இந்தியாவில் சுமார் 7,500 கிலோமீட்டர் தூரம் நீளம் உள்ள கடற்கரைகள் உள்ளன. அவற்றின் அழகை ரசித்தபடியே சாலை பயணங்களை மேற்கொள்வதற்கான போக்குவரத்து அம்சங்களும் இருக்கின்றது. கடல் காற்றில் வாசம், நீண்ட மணல் பரப்பின் அழகில் அடிவானத்தை முத்தமிடும் கடல் நீர் என சாலை பயணத்தை சிலிர்ப்பூட்ட வைக்கும் கடலோர சாலை பயணத்தை விரும்புபவர்களின் பார்வைக்காக கிழக்கு கடற்கரை சாலை சுமார் 770 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இது சென்னையிலிருந்து புதுச்சேரி மற்றும் கடலூர் வழியாக கன்னியாகுமரியை இணைக்கின்றது. வங்காள விரிகுடாவின் அழகை ஆங்காங்கே ரசித்தபடி சாலை பயணத்தை தொடர்வது புத்துணர்ச்சியை அளிக்கும். இந்தியாவின் மிக அழகான சாலைகளில் ஒன்றாகவும் இது விளங்குகின்றது. புதுச்சேரியின் ராக் பீச் கடற்கரை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் அழகியல் அம்சம் கொண்டது. கடற்கரையில் குவிக்கப்பட்டிருக்கும் பாறைகளில் நின்றபடியே கடல் அலையை ரசிப்பது அலாதியானது. கடற்கரை சாலை வழியாகவே நடந்து கொண்டு வங்காள விரிகுடாவின் பரந்து விரிந்த காட்சியை ரசிக்க முடியும். சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் நீளம் இந்த கடற்கரையின் அழகை நடந்து சென்று ரசிக்கலாம். இந்தியாவிலிருந்து மட்டுமல்லாது வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் இங்கு வருகின்றனர். அரபிக்கடலில் பாபுல்நாத்தில் இருந்து நாரிமன் பாயிண்ட் வரை சி வடிவில் நீண்டிருக்கும் சாலை பயணம் இது. இந்த சாலை வழி பயணம் முழுக்க முழுக்க கடற்கரை பகுதியை ஒட்டியே அமைந்திருப்பது சிறப்பம்சமாகும். அதனால் கடலின் ஒட்டுமொத்த அழகை ரசித்தபடியே கடல் அலைகளின் ரிங்கார சத்தத்தை கேட்டபடியே பயணித்து மகிழலாம். Marine Drive Mumbai. Beach line Visakhapatnam. இது வங்காள விரிகுடாவை ஒட்டிய மிக நீளமான கடற்கரை சாலையாகும். சுமார் 40 கிலோமீட்டர் தூரம் வரை நீண்டுள்ளது. கடற்கரை மற்றும் மலை சாகச பிரியர்களுக்கு ஏற்ற இடமாகவும் விளங்குகின்றது. விசாகப்பட்டினத்தில் இருந்து கைலாசகிரியை இணைக்கும் இந்த சாலை ஒருபுறம் கடலின் அழகிய காட்சியை வழங்கும், மறுபுறம் பசுமையான கிழக்கு தொடர்ச்சி மலைகள் கண்களுக்கு விருந்தளிக்கும். கொனார்க் மரைன் டிரைவ் என்று அழைக்கப்படும் இந்த சாலை பூரியை கொனார்க்குடன் இணைக்கிறது. வங்காள விரிகுடாவை ஒட்டி நீளும் இந்த சாலை பயணம் கோவில்கள் வழியாக கடந்து செல்வது சிறப்பம்சமாகும். செல்லும் வழியில் கடற்காற்றின் வாசம் மனதுக்கு புத்துணர்வை கொடுக்கின்றது. பித்ரோடி பீச் லைன் கர்நாடகா. இந்த சாலை பயணம் நதிக்கும் கடலுக்கும் இடையே அழகிய நிலப்பகுதியில் அமைந்திருக்கும் சிறப்பம்சமாகும். உடுப்பி அடுத்த உத்யவாராவில் சாலை பயணத்தை தொடரும் போது பிரத்யேக வைக்கும் பித்ரோடி கடற்கரையை காணலாம். மறுபுறம் அரபிக்கடலுக்கும் இடையே அமைதியான சூழலில் பயணிப்பது இனிமையான அனுபவமாக அமையும்.